வங்கதேசம் நம்ம கைவிட்டு போயிருச்சா? டாக்காவில் இருக்கும் பாகிஸ்தான் தூதரகத்திற்குள் நடக்கும் அந்த ரகசிய மீட்டிங்கில் இந்தியாவை சுற்றி வளைக்க என்ன பிளான் போடுறாங்க? 2026 பிப்ரவரி தேர்தல் நடக்க போற இந்த நேரத்துல ஒரு மாணவர் தலைவரோட கொலையும் இந்துக்கள் மீதான தாக்குதலும் தற்செயலானதா, இல்ல இதுக்கு பின்னாடி பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISIயோட மாஸ்டர் பிளான் இருக்கா? இந்த வீடியோவில் இந்தியாவோட பாதுகாப்புக்கு வரப்போற மிகப்பெரிய ஆபத்தை பத்தி நாம ஆழமா பார்க்க போறோம். முதல்ல இந்த விஷயத்தோட பின்னணிய பார்ப்போம். 2024 ஆகஸ்ட்ல ஷேக் ஹசீனா ஆட்சி கவிழ்ந்தப்போ அது ஒரு மாணவர் போராட்டம்னு தான் எல்லாரும் நினைச்சோம். ஆனா இடைக்கால அரசோட தலைமை ஆலோசகர் முகமது யூனஸ் பதவியேத்த பிறகு நிலைமை அப்படியே தலைகீழா மாறிருச்சு. இந்தியாவுக்கு நெருக்கமா இருந்த வங்கதேசம் இப்போ பாகிஸ்தானுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்குது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, 1971ல நம்ம ராணுவம் எப்போ பாகிஸ்தான சரணடைய வச்சு வங்கதேசத்தை உருவாத்திச்சோ அன்னையிலிருந்து பழிவாங்க துடிச்சிட்டு இருக்கிற பாகிஸ்தானுக்கு இப்போ ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ நடந்திருக்கிற வன்முறைக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. 2026 பிப்ரவரி 12ஆம் தேதி பொதுத் தேர்தல்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல தான் மாணவர் தலைவர் ஷெரீப் உஸ்மான் ஹாடிய குறிவச்சு சுட்டிருக்காங்க. அவர் சிங்கப்பூர்ல சிகிச்சை பலனின்றி இறந்ததுமே வங்கதேசம் எரிமலையா வெடிச்சிருக்கு. இது தேர்தலை நிறுத்த நடக்கிற சதியா? பத்திரிகை அலுவலகங்கள், இந்திய தூதரகங்கள் என வரிசையாக தாக்கப்படுகின்றன. இதற்கிடையில் சிறுபான்மையினர் மீதான தாக்குதலும் அதிகரித்துள்ளது. மைமன்சிங் பகுதியில தீபு சந்திரதாஸ் என்கிற இந்து இளைஞரை எரிச்சு கொன்னிருக்காங்க. முகமது யூனஸ் இதை கண்டிக்கிறாரே தவிர குற்றவாளிகள் மேல ஆக்ஷன் எடுக்கவே இல்ல. இது ஒரு திட்டமிட்ட இன அழிப்பாக இருக்குமோன்னு உலக நாடுகள் அஞ்சுறாங்க. இப்போதான் மிக முக்கியமான விஷயமே இருக்கு. டாக்காவில் இருக்கிற பாகிஸ்தான் தூதரகமே ஒரு உளவு பிரிவா மாறியிருக்குன்னு தகவல்கள் வெளியாகியுள்ளது. அங்க ஒரு பிரிகேடியர், 2 கர்னல்கள், 4 மேஜர்கள் என ஒரு பெரிய டீமே முகாமிட்டிருக்காங்க. பாகிஸ்தான் ராணுவ தளபதி சஹீர் ஷாம்ஷாத் மிர்சா வங்கதேசத்துக்கு வந்த பிறகுதான் இந்த ஸ்பெஷல் யூனிட் உருவாக்கப்பட்டுள்ளது. இவங்களோட மெயின் டார்கெட் வங்காள விரிகுடா. இந்த வழியாக இந்தியாவோட கடல் எல்லைக்குள்ள ஊடுருவவும் நம்ம கடற்படையை கண்காணிக்கவும் இவங்க பிளான் பண்றாங்க. உண்மை என்னன்னா, முகமது யூனுஸ் தேர்தலை நடத்த ஆர்வம் காட்டலேன்னு தெரியுது. ஏன்னா ஒருவேளை ஜனநாயக முறைப்படி புதுசா ஒரு அரசு வந்தா பாகிஸ்தான் கூட இருக்கிற இந்த ரகசிய உறவு உடைஞ்சு போக வாய்ப்பிருக்கு. அதனால வன்முறையை தூண்டிவிட்டு தேர்தலை தள்ளி வைக்க பாகிஸ்தான் முயற்சி பண்ணுது. இந்த சூழலில் இந்தியாவிற்கு சில முக்கியமான சவால்கள் உள்ளன. முதல் விஷயம், நம்ம எல்லை பாதுகாப்பு படையான BSF இப்போ முன்பை விட அதிக விழிப்புணர்வோடு இருக்கணும். இரண்டாவது, வங்கதேசத்தில இருக்கிற இந்திய தூதரகங்கள் மீதான தாக்குதலை சர்வதேச அளவுல கொண்டு போகணும்.
சரி நண்பர்களே, இன்றைய நிலைமை இதுதான். அண்டை வீட்டுல தீ பிடிச்சா நம்ம வீட்டுக்கும் புகையடிக்கும் என்பார்கள். வங்கதேசத்துல நடக்கிறது வெறும் உள்நாட்டு பிரச்சனை இல்லை. இது இந்தியாவை சுற்றி வளைக்க நினைக்கிற பாகிஸ்தானோட ஒரு பெரிய செக்மேட் பிளான். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி.